அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 21-1-2026 அன்னைக்கு நடந்த தேங்காய் மறைமுக ஏலத்தில் மொத்த தேங்காய் வரத்து 45,000 தேங்காய்ங்க. இதில் கருப்பு கசங்கள் போட்டு மட்டை உரிச்ச தேங்காய்ங்க. தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 53 ரூபாய் 45 காசுகள் முதல் அதிகபட்சமாக 61 ரூபாய் 79 காசுகள் வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க மட்டையுரிச்சது தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 42 ரூபாய் 36 காசுகள் முதல் அதிகபட்சமாக 47 ரூபாய் 36 காசுகள் வரைக்கும். தண்ணீர் ஆடாத வறண்ட தேங்காய் அதிகபட்சமாக 65 ரூபாய் 99 காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் ஆயிருக்குங்க.
இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.